இந்த பார்த்தீங்களா இந்த பாவக்காய் செய்கிற செய்கிற பாவக்காய் கொடி செய்கிற கொடுமையை. என் வீட்டு மண்ணை தின்னுட்டு என் வீட்டு த சத்தான தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு இவளுக்கு சத்தான உரத்தையும் காய்கறி வேஸ்ட்டும் ரோடில் கிடக்கிற புழுக்கையும் ரோடில் கிடக்கிற சாணி உரத்தையும் கொண்டாந்து பணத்தை கொடுத்து எல்லாம் உரத்தை வாங்கி போட்டால் இவன் என் வீட்டு மண்ணை திம்பாளாம், என் வீட்டு தண்ணியை குடிப்பாளாம், என் வீட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் திம்பாளாம். அஞ்சாவது மாடிக்காரங்களுக்கு கொண்டு காய் கனியை கொடுப்பாளாம். போன வருஷமும் இந்த கூத்தை தான் செஞ்சு அஞ்சாவது வீடு மாடிக்காரங்களுக்கு கொண்டு காய் கா காய்கனியை கொடுத்தா. நானும் அறியாத புள்ள தெரியாத புள்ள சின்ன புள்ள சொல்லி விவரத்தை சொன்னால் இவன் இங்கேருந்து கிடுகிடு கிடு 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 வளர்ந்து அஞ்சாவது மாடிக்காரங்களுக்கு கொண்டு சத்தையும் ஆரோக்கியத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நான் என்ன செய்வேன்? நான் போன வருஷமே சொன்னேன், இந்த மாதிரி வேலை பார்க்காதட்டி அம்மா, நீ என் என் வீட்டில் குடும்பத்தை நடத்திட்டு என் வாரிசெல்லாம் நீ கொண்டு அஞ்சாவது மாடி கொண்டு கொடுக்க உனக்கு நியாயமாக இருக்கானு. நானும் சின்ன புள்ள புது புள்ள தெரியாமல் செஞ்சுட்டான்னு பார்த்தா இந்த வருஷம் இதே கொடுமையை பண்ணுறா. நான் கை காசெல்லாம் போட்டு உரத்தை வாங்கி போட்டு விதையை நூனி கொடியை நூனுனா இவ பச்சை பச்சேன்னு ஏமன்ன மட்டும் பல்ல இழிச்சுக்கிட்டு சத்தையும் நன்மையும் கொண்டு அஞ்சாவது மாடிக்காரங்களுக்கு வருஷம் வருஷம் இதுதான் செய்கிறா. இவ இப்படியே செஞ்சால் இவ்வளோ வீட்டுக்குள்ளே வைக்கலாமா? என்ன செய்ய, அடித்து விரட்டவும் மனசு வர மாட்டுக்கு. இப்போ விட்டுட்டேன், சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். என்னைக்கு உனக்கா மனசு தேவை, மனசை புரிஞ்சு எனக்கு காய்கனி தரணும், நான் சேவை உனக்கு பண்ணுறேன், நீ பலனை கொண்டு அடுத்தவங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு அழுதும் பார்த்தாச்சு புலம்பியும் பார்த்தாச்சு, விட்டுட்டேன். இப்போ என்னதான் செய்கிறான்னு பார்க்கலான்னு. தினமே ஏழு எட்டு ஏழு எட்டு காய் காய்க்குது. எனக்கு கிடைக்கிறது ஒன்றும் ஒன்றையும் காலும் அரையும் கிடைக்குது. இவளுக்கு தான் வளர்கிற சக்தி உண்டு, பரவுற சக்தி உண்டு. அதனால் தாறு மாறாக எங்கே எங்கேயோ அலையாத விருந்தாளி மாதிரி நுழைஞ்சிக்கிட்டு இருக்கா. சில நேரம் நினைப்பேன், இவன் காலை அப்படியே உடச்சி உடச்சி விட்டுடலான்னு. நமக்கு தான் அந்த மனசு வராதே. சரி, இவன் நம்ம கூட பாசம் அன்பு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்காவது சேவை பண்ணுறாலும் பெரிய மனசோட விட்டுட்டேன் நான். மேல் வீட்டுக்காரங்களாவது பறிச்சு கொண்டு நம்மள்ட்ட தரலாம்ல, அவங்க எப்படி தருவாங்க? அவங்க வீட்டுக்கு போனது அவங்களுக்கு சொந்தம், அவங்க வச்சுக்கிறாங்க. இதில் வேற பெருமையாக சொல்கிறாங்க, ஆண்டி உங்கள் வீட்டு பாவக்காலாம் வருது, ஆனால் பெருசாக மாட்டுக்கு, சின்னதில் பழுத்துருது, நான் பறிச்சிடுறேன்னு அவங்க வேற பெருமையாக நம்மளை சொல்லும் போது நமக்கு வயிறு இன்னும் எரியுது. அந்த நேரம் இந்த சிரிக்கிட்ட நம்ம சண்டை போட வேண்டியதாக இருக்குது, ஏன்டி சண்டாளி இப்படி பண்ணுறேன்னு. இந்த பார்த்தீங்களா, இந்த பக்கம் வாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவள் உனக்கு காய் தர மாட்டேங்கிறா, கனி தர மாட்டேங்கிறா, அவளை சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. நாங்கள் கொத்து கொத்தாக பூக்குறோம், எங்களை என்னைக்காவது நீ பறிக்கிறியா, உன் கை கொண்டு தொடுறியா? கேட்டால் சோறு பொங்குற நேரம் இல்லை, கேட்டால் துணி துவைக்கிற நேரம் இல்லை, கேட்டால் பாத்திரம் தேய்க்கிற நேரம் இல்லை.
இவங்க இப்படி சொல்கிறாங்க, பூ ஒன்று ரெண்டு பூத்தா நம்ம பறிக்கலாம், எடுக்கலாம், செய்யலாம். வெத்தலை கொடி தாறுமாறாக பக்கத்து வீட்டுக்கு, நாலாவது வீட்டுக்கு, அஞ்சாவது வீட்டுக்கெலாம் போகுது. சரிங்களா? பூ அந்த மாதிரி தான், ஒன்று ரெண்டு வந்தால் பறித்து சுவாமிக்கு போடலாம். கொத்து கொத்தாக ரோஸும் கொத்து கொத்தாக செம்பருத்தி பூ வரும்போது நான் என்ன செய்வேன்? இவங்க உடனே சொல்கிறாங்க, என்ன நீங்கள் மதிக்க மாட்டேங்கிற, நாங்களே பழுத்து பழுத்து தானே தானாக தொப்பு தொப்பாக விழுந்துருவோம் அப்படின்னு இவங்க வேற இப்படி வந்து ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் யாரை யாரை கவனிக்கட்டும்? அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பொருள் நம்ம கிடைக்கலையோ அது பின்னாடியே ஓடுவோம். எந்த பொருள் நமக்கு தானாக வந்து கிடைக்குதோ அதை மதிக்க மாட்டோம். மனுஷனும் திருந்த மாட்டான், இந்த செடி கொடியும் திருந்தாது. சரிங்களா? வேற என் கருவேப்பிலை செடி சொல்கிறா, நான் உனக்கு இவ்வளோ கொத்து கொத்தாக கருவேப்பிலை தரேன், என்றைக்காவது பறித்து உன் வீட்டு கறியில் போடுறியா? போட மாட்டுக்க. துட்டு வா கொடுத்து வாங்குற, பிரியில் கிடக்குன்னு வாங்குற. எவன் உன் உன்னை வந்து உன்னை ஆதரிக்க மாட்டேங்கிறான், எவன் உன் மேலே அன்பு இல்லை, அவனுக்காக ஓடி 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 ஐயோ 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 ஐயோன்னு அழுவுற. நான் இவ்வளோ பாசமாக வீட்டுக்கு வர எங்களை கவனிக்க மாட்டேங்கிற. இவ என் மேலே குத்தம் வைக்கிறா. நான் பாவக்காய் மேலே குத்தம் வைப்பேனா? இந்த கருவேப்பிலையும் அவன் கொத்து கொத்தா அழகு செம்பருத்தி பூவும் என்னை வந்து குத்தம் வைக்காங்க. இதில் ஒன்று மட்டும் தெரியுது, நமக்கு எது வேண்டாமோ அது பாரபட்சம் இல்லாமல் கிடைக்கிது, எது வேணுமோ அது வந்து கொஞ்சம் சிலுமிஷன் பண்ணுது. இதுதான் வாழ்க்கை. நல்லா இருக்கீங்களா? நான் சொல்கிறது ஏதாவது தப்பாக நீங்களே சொல்லுங்கள். உரத்தை நான் வைப்பேனா? நல்ல நல்ல மண் மண் புது புது மண்ணை கொண்டாந்து தட்டுவானா? பணத்தை கா பார்க்காம காசு கொடுத்து உரத்தை வாங்கி போடுவானா? காய்கறி வேஸ்ட்டு, அரிசி கழுவுன தண்ணி, எல்லா சத்தையும் கொடுத்து இவளுக்கு நான் வளர்ப்பேனா? இவன் எனக்கு உண்மையாக இருக்க மாட்டாளாம். வருஷ வருஷம் எனக்கு இவளுக்கும் இதே போராட்டம், இதே சண்டை தான். அதனால் விட்டுட்டேன், நீ எங்கே போகணுமோ போ அப்படின்னு. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பாவக்காய் கொடி இப்படி பண்ணுறாளான்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அவள் கூட சண்டை போட்டு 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 நெஞ்சே வலி வந்துட்டு. அதனால் உன் விருப்பம், எனக்கு ஏதாவது தரணும்னு ஆசைப்பட்டா தா, இல்லைன்னா வச்சுக்கன்னு அடுத்தவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டேன். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் பவானி லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். மீண்டும் இதை மாதிரி எந்த செடியில் கூட சண்டை போடுறேன்னு அந்த பதிவு தரேன்.